வணக்கம். இது நம்ம மானாவாரி காட்டில் கொஞ்சம் வித்தியாசமான வேப்ப மரம். அது எப்படின்னு சொல்லலாம்னா, இதனோட விதைகள் சுமார் 1 இன்ச்சு அளவுக்கு வந்து இருக்கும். இதனோட பக்க கிளைகள், இதனோட கிளைகள் எல்லாமே நீள நீளமாக இருக்கும். அதாவது குட்டையாக இல்லாமல் நீள நீளமாக இருக்கும். இதனுடைய அடி தண்டு பகுதி கூட ஒரே நீளமாக வந்து இருக்கும். இது நம்ம வெட்டி விடாமலேயே நேராக வந்து இருக்கும். இதனுடைய பட்டையிலும் உறிஞ்சி உறிஞ்சி வரும். அதுதான் முக்கியமானது. இது வந்து பக்கக்கு வேறு மூலமாக வளர்ந்த மரம். அதாவது மருதாம்பு முறை, நம்ம இப்போ சொல்கிற முறை வந்து மருதாம்பு முறையில் வளர்ந்த மரம். இது மருதாம்பு முறையில் வேர்லேருந்து வந்ததுனால அந்த அளவுக்கு சிறப்பாக வந்து வளர. இதுக்கு முன்னாடி வந்து என்னுடைய தந்தையார் வந்து வெளியே இருந்து விதையை எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து நடவு செஞ்சிருந்தாரு. அதனுடைய மரம் வந்து நல்ல அருமையாக வந்து இருந்துச்சு. சுமார் 20 அடிக்கு நீளத்துக்கு வேகமாக வளர்ந்துருந்துச்சு. அதை வெட்டின பிறகு என்னுடைய தந்தையார் இருந்து 13 வருடம் ஆயிடுச்சு. அது வெட்டின பிறகு மருதாம்பு முறையில் இந்த மாதிரி வந்திருக்கு. அதாவது ஆட்டு கொலைக்காரங்க ஆடு வெட்டுறதுக்கு கொலை, அதாவது தீவனத்துக்காக நிறைய பேர் வந்து பிடுங்கிட்டு போயிருக்காங்க. நம்ம வெளியே இருந்ததுனால இந்த மரத்தை வந்து அதிகமாக வந்து அதனுடைய கிளைகளை வந்து அதிகமாக உடைச்சி வந்து இது பண்ணியிருக்காங்க. இதனுடைய விதைகள் தேவைன்னாலும் வாங்கிக்கலாம் தாராளமாக. வந்து சுமார் ஒரு 500 விதை வந்து தனியாக வந்து ஒதுக்கி வைக்கிறேன், வாங்கிக்கலாம். இது நல்ல திரட்சியான மரம். வேற ஒரு மரங்கள், அதாவது இது மற்ற மரங்கள் வந்து நான் தனித்தனியாக வேப்ப மரம் நம்ம கரிசல் காட்டில் வந்து நிறைய விதமான வேப்ப மரம்.